இப்பள்ளியின் நிர்வாகி ஐயா அவர்களுக்கும் அவரது மகன் மருமகள் அவர்களுக்கும் இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி உரையாற்றி நம்மிடையிருந்து விடைபெற்று செல்லும் சேரன்மாதேவி மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும் டிஐ சார் அவர்களுக்கும் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள், பெரியவர்கள், இப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், அன்பார்ந்த பெற்றோர்கள், அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளி மாணவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சவுண்டு காணாது. எப்படி இருக்கிறீங்க? குட். எப்போது நல்ல உற்சாகமா இருக்கிறோமோ நமது வாழ்வும் உற்சாகமானதாக மாறும், இல்லையா? உங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். யார் உங்களுக்கு முன்னிலை தெய்வம்? யார் பா தெய்வம்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். படிக்கிறோமா? அப்ப ஃபர்ஸ்ட் லெவல் தெய்வம் உங்களுக்கு யாரு? உன்னை ஈன்றெடுத்த அன்னை தந்தை. அடுத்த லெவல் யார் தெய்வம்? ஆசிரியர். எழுத்து அறிவித்தவன் இறைவன். படிச்சிருக்கீங்களா? ஆசிரியர். அப்போ நீங்கள் கண்ணால் காணக்கூடிய உனது பெற்றோர், ஆசிரியர், இவங்களெல்லாம் உன்னை சிறு பிள்ளையிலிருந்து பாது கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து உனக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வழங்கி வரக்கூடிய தெய்வங்கள். பள்ளிக்கு அனுப்பிடுறாங்க. உனக்கு எழுத்து எண் எல்லாம் கற்பித்து அறிவு கண்ணை திறந்து உன்னை வாழ்வில் வளர்ந்தோங்க செய்யக்கூடியது யாரு? ஆசிரியர் பெருமக்கள். சரி, அம்மா அப்பா ஆசிரியர் உன்னை கண்டிக்கலாமா? ஏன் எப்பொழுது கண்டிப்பாங்க? தவறு செய்கின்ற போது அல்லது சோம்பேறியாக இருக்கின்ற போது, நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தில் தான் கண்டிக்கிறாங்க. சும்மா வேணும்னுலாம் அடிக்கிறது கிடையாது. நீங்க நல்ல பிள்ளையா அம்மா அப்பா பேச்சு கேட்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு உரிய நேரத்தில் படித்து நல்ல முறை பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தா அடிப்பாங்களா? அடிக்கவே மாட்டாங்க. அதே போல பள்ளிக்கூடத்திலையுமே ஆசிரியர் பாடம் நடத்துகின்ற போது நல்ல முறையில கவனித்து அவங்க குறிப்பிட்ட நேரத்துல படிச்சுட்டு வா எழுதி காட்டணும் சொல்லுகின்ற போது நீனும் அதே போல உபயோகம் பண்ணியிருந்தனா அதே போல அருகில் உள்ளவர்களை அன்பு செய்து ஒற்றுமையுடன் வாழ பழகிருந்தனா யாராவது அடிப்பாங்களா? அடிக்க மாட்டாங்க. அவங்க சொல்றதை கேட்க மாட்டேன். பள்ளிக்கூடத்துல வந்த உடனே பக்கத்துல இருக்க பிள்ளைய கொண்ட சண்டை போடுறது, பாட புத்தகத்தை கிழிக்கிறது, இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு கண்டிப்பாங்க. ஏன்னா தவறை உணர்த்துவதற்கு எப்படியாவது கண்டிக்க தான் வேண்டும். அப்ப சிலர் திட்டலாம், அடிக்கலாம். அது பெருந்தன்மையாக நாம என்ன செய்ய வேண்டும்? மாணவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு லெவல் கடந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் தாண்டும் போது உனக்கு தெய்வம் யாரு? நீ எந்த கடவுளை வணங்குகிறாயோ அவர்தான். எங்க போனாலும் உன் கூடயே வருவார், உனக்கு பாதுகாப்பா இருப்பார், வழி நடத்துவார். அப்போ இறைவனை எப்பொழுதும் வேண்டக்கூடிய ஒரு நல்ல பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும். இருட்டு வழியா நடந்து செல்கின்ற போதும் யாரும் இல்லையேன்னு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. உன் கூட கடவுள் துணை அருள் இருக்கிறது. அவர் வழி நடத்துவார். அவர் மேல பாரத்தை போட்டு நடந்தோம்னா நல்ல வழியில போயிட்டே இருக்கலாம். அடுத்து எல்லாரும் எதுவா ஆக விரும்புறீங்க? பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்களா? உங்களுடைய இலக்கு என்ன? வருங்காலத்துல நீ எதை ஆக வேண்டும் என்று விரும்புகிறாய்? ஆ, டாக்டர், அடுத்து இன்ஜினியர், அடுத்து போலீஸ். சரி, ஆள் ஆளுக்கு இப்படி இருக்கும். ஆசிரியர் ஆகிறதுக்கு எத்தனை பேருக்கு விருப்பம்? நிறைய பேருக்கு. கவனிச்சுக்கோ, எண்ணங்களே வாழ்வை நிர்ணயிக்கின்றன. உன் உள்ளத்தில் என்ன விதைக்கிறாயோ அதை அறுவடை செய்வாய். இது பெரியவர்கள் சொன்னது, அனுபவசாலிகள் எழுதினது, நிறைய புத்தகங்களை இடம்பெற்றிருக்கிறது. உன் உள்ளத்துல என்ன எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ மாறுவாய். அதனால நீ டாக்டர் ஆகணும் என்றாலும் சரி, இல்ல இன்ஜினியர் ஆகணும் சரி, கலெக்டர் ஆகணும்னாலும் சரி, அந்த படங்களை வெட்டி நீ அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தலையில் கூட கண்ணாடி பக்கத்துல ஓட்டினாலும் சரி, கதவுல ஓட்டினாலும் சரி, தினசரி என்ன செய்யணும்? அதை பார்த்து நான் டாக்டராக வேண்டும். உள்ளத்தில் நீ மெருகு ஏற்றி கொண்டே இருக்க வேண்டும். முடியுமா முடியாதா? முடியும். யாரால் முடியும்? நீ டாக்டர் ஆனா ஒன்னாலதான் முடியும். யாருடைய கையில் இருக்கு உன்னுடைய வளர்ச்சி? உங்க கையில தான். அவரவர் வளர்ச்சி அவரவர் கையில தான். அம்மா அப்பா உனக்கு நல்ல உணவு அளித்து, உடை அளித்து, நல்ல படிப்பதற்கு வாய்ப்பளித்து பாதுகாக்கக்கூடிய கடமைகள் தெய்வத்தன்மையா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது யாருடைய கையில் இருக்கு? ஒவ்வொருவர் உங்களுடைய கையில தான் இருக்கிறது.
வழங்குதா? ரைட். இப்போ நீ டாக்டர் ஆகணும்னு, இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு இப்படி விரும்பிட்ட, எழுதி ஒட்டியாச்சு, அதோட முடிஞ்சு போச்சா? இல்லை. சிந்தனை, செயல், சாதனை. சிந்தனைக்கு அப்புறம் நீ என்ன செய்ய வேண்டும்? செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். எப்படி செயல் வடிவம் கொடுப்பது? தொடர் முயற்சி, பயிற்சி. படிக்கணும், மீண்டும் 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 நல்லா படிக்கணும், நல்ல முறையில் முயற்சி பண்ணணும், அப்பொழுதுதான் வெற்றி கிடைக்கும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு பாரு. இங்க கிராம பகுதி, மாடும் சரி ஆடும் சரி குட்டி இணுவதை பார்த்துருப்பீங்களா? பார்த்துருப்பீங்க. குட்டி போட்ட உடனே அந்த குட்டி எந்திரிச்சு ஓடுதா? ஓடாது. பல முறை அப்படி எந்திக்கும், கால் வழுக்கும், கீழே தொப்புன்னு விழும். அதே போல திருப்பி எந்திக்கும், வழுக்கும், விழும். ஆறு ஏழு எட்டு முறைகள் கிட்ட கீழே விழுந்தாலும் ஐயோ நம்ம அடுத்து எந்திரிச்சோம்னு விழுந்துரும்னு அது கவலைப்படுதா? இல்லை. அதனுடைய இலக்கு எந்திரிச்சிடணும். அந்த உணர்வுல அது என்ன செய்யும்? மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது எழுந்து அது என்ன செய்யுது? நடக்குது, துள்ளுது, ஓடுது. அதுக்கப்புறம் உன் கையில மாட்டாது இல்லையா? அவ்வளவு தூரம் வந்துடும்.